பதிலும் சொல்லக்கூடாது. ஏன்னா இது எங்க உட்கட்சி விவகாரம். இது அதிகமாக பேச பேச செய்தி போகும் பொழுது அது வேற மாதிரியான விமர்சனங்கள் பிரச்சனைக்கு ஆளாகிற மாதிரி இருக்குது. அதனால அதிகமான பிரச்சனைகளை நம்ம பேசக்கூடாது. வெளியில சொல்றது நல்லதும் இல்லை, பேசவும் கூடாது. நல்ல தீர்வு விரைவில் வரும், சுமூகமான தீர்வு ஐயா அறிவிப்பார்னு சொன்னோம். அது சொல்லிட்டு வெளியில வந்த பிறகு 4, 4:30 மணிக்கு மருத்துவர் ஐயா வெளியில வந்து அதே மாதிரி சொல்லியிருக்கிறாங்க, ஒரு சுமூகமான தீர்வு வரும், விரைவில் அறிவிப்பார்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு இடையில அதாவது அதுக்கு பிறகு ஒரு வார நிகழ்வுகள் மிக கவலை அளிப்பதாகவே இருக்குது. ரொம்ப வருத்தப்படக்கூடிய வேதனை அளிக்கக்கூடிய செய்தியாக தான் இருந்துச்சு. நாங்களும் எவ்வளோ முயற்சி பண்ணி ஒரு நல்ல தீர்வு, காலந்தாழ்த்தாம தீர்வு ஏற்படணும்னு சொல்லி முயற்சி பண்ணோம். அது ஏனோ தெரியல, காலம் தாழ்த்தி போயிட்டே இருக்குது. இப்போ நாங்கள் நினைக்கிறது எல்லாமே யார் என்ன சொன்னாலும் என்ன பேசினாலும் இருவரும் உட்கார்ந்து மனம் விட்டு பேசணும். பேசினா தான் சுமூகமான தீர்வு ஏற்படும். இல்லைன்னா நீண்டு போயிட்டே இருக்குது. காலந்தாழ்த்தாம மிக விரைவில் இருவரும் சந்தித்து பேசி ஒரு சுமூகமான தீர்வு வருங்கிறது தான் என்னுடைய விருப்பம், எங்க இயக்கத்தில் இருக்கிற எல்லாருடைய விருப்பம்.
பாமக கட்சி அடுத்த கட்டத்தை எதை நோக்கி சார் போயிட்டு இருக்கு? ஏன்னா இப்போ ரெண்டு பேருமே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, இரு தரப்பா செயல்பட்டு இருக்குது. இப்போ அதிகார மோதல் யாருக்குன்றத மாரி போயிடுமா? கட்சியும் சின்னமும்.
கேள்விகள், நிறைய கேள்விகள், இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல சொல்ல அது பெரிய செய்தியா போகும். அந்த மாதிரி சொல்லவும் கூடாது.
ஓகே.
சொல்ல விரும்பல, சரியா இருக்கு.
இன்னைக்கு என்ன நிகழ்ச்சி நடக்க போகுதுங்க சார் உள்ள?
மாற்றம் இருக்குன்னு ஒரு தகவல் வெளியாகுது.
நான் போயிட்டு வந்துடுறேன்.
பாமக கௌரவ தலைவர் ஜி.கே. மணி செய்தியாளர் சந்திப்பை பார்த்தும் அப்போது பேசிய அவர், ராமதாஸ் அன்புமணி மனம் விட்டு பேசினால் சுமூக தீர்வு எட்டப்படும் என்றும் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும் என்றும் ஜி.கே. மணி தெரிவித்திருந்தார். இதுகுறித்து பின்வரும் செய்திகளில் விரிவாக பார்க்கலாம். அன்புமணி ராமதாஸ் தந்தையர் தின வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். தியாக தீபங்களான தந்தையரை அன்புமணி ராமதாஸ் தந்தையர் தினம் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். தந்தையர் எப்போதும் தியாக தீபங்கள் தான் என்றும் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். அதனை நாம் அண்மை செய்தியாக பார்க்கிறோம். ஆக்குதல் அன்னையரின் பணி என்றால் அன்பாக வளர்ப்பது தந்தையரின் திருப்பணி என்று அன்புமணி ராமதாஸ் தனது எக்ஸ்தள பக்கத்தில் தந்தையர் தின வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். அன்புமணி தாய் தந்தையை மதிப்பதே இல்லை என ராமதாஸ் கடுமையாக சாடியிருந்த நிலையில் அன்புமணி ராமதாஸ் தந்தையர் தின வாழ்த்துக்களை எக்ஸ்தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். மேலும் ராமதாஸ் தான் எங்களின் குலசாமி என அன்புமணி ராமதாஸ் பேசியிருந்தார். இந்நிலையில் தந்தையர் தின வாழ்த்துக்களை அன்புமணி ராமதாஸ் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம்.
விவரங்களை செய்தியாளர் ராஜேஷிடம் தகவல்களை கேட்கலாம். ராஜேஷ், அன்புமணி ராமதாஸ் எக்ஸ் தளத்துல என்ன பதிவிட்டிருக்கிறார், விவரங்கள் என்ன?
ராஜலட்சுமி வணக்கம். நாடு முழுவதும் தங்களுடைய தந்தையர்களை வாழ்த்தி பதிவிடுவதையும் அதே நேரத்தில் அவர்களுடைய தியாகத்தை கொண்டாடும் வகையில் அவர்களை போற்றும் வகையிலும் பல்வேறு கருத்துக்கள் தொடர்ச்சியாக பகிரப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் பாமகவினுடைய தந்தை மகனுக்கு இடையேயான அந்த முட்டல் மோதல் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே தைலாபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த ராமதாஸ் அவர்கள் அன்புமணியை பார்த்தாலே, அன்புமணி என்ற பெயரை கேட்டாலே எனக்கு இரத்த கொதிப்பு அதிகமாகிறது என்று அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் அன்புமணி ராமதாஸ் தனது எக்ஸ்தலத்தின் வாயிலாக தனது தந்தைக்கான அந்த வாழ்த்தை தெரிவித்திருக்கிறார். அதில் தியாக தீபங்களான தந்தையரை எல்லா நாளும் வணங்குவோம், தந்தையர் எப்போதும் தியாக தீபங்கள் தான், ஆக்குதல் அன்னையரின் பணி என்றால் அன்பாக வளர்ப்பது தந்தையரின் திருப்பணி, தந்தையர் நாளில் மட்டுமின்றி எல்லா நாளும் தந்தையரை வணங்குவோம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். கடுமையான விமர்சனங்களை தொடர்ச்சியாக ராமதாஸ் அன்புமணி மீது வைத்திருந்த போதும் தனது தந்தைக்கான அந்த புகழை அவர் தனது எக்ஸ்தலத்தின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.